Chennai கார்பரேஷனில் நீங்கள் வெளியே வெளியில் போனீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங்க்கு அஞ்சு ரூபா வாங்குறாங்களா? காராக இருந்தால் இருபது ரூபா வாங்குறாங்க. அரை மணி நேரத்துக்கு, ஒரு மணி நேரத்துக்கு நாற்பது ரூபா. அது கூட நீங்கள் விட்ட இடம் தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தொண்ணூறுரூவா கூட வாங்குறாங்க கார் பார்க்கிங்க்கு. ஆனால் இந்த கார் பார்க்கிங்கை இன்னைக்கு நடத்துவதற்கு எந்த ஒரு நிறுவனத்திற்கும் சென்னை கார்பரேஷன் அனுமதியே கொடுக்கவில்லை. இது முழு லூட். இந்த கார்பரேஷன் உள்ளுக்குள்ள கார்பரேஷன் நஷ்டத்தில் எங்குது, கடனுக்கு போயிட்டு இருக்கு. இதுக்குள்ள இவ்வளவு ஊழல், இதெல்லாமே சேகர்பாபு பிரியாவிற்கு நடக்க இடையில் நடக்கும் திரைக்கு பின்னால் சண்டை வெளியே வருகிறதா? ஏன்னா மேயர் பிரியா அவர்கள் தனியாக போய் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து தன்னுடைய காயின் காய்களை நகர்த்து தொடர்ந்திருக்கார். அதனால இது இந்த விஷயங்கள் எல்லாம் திரு சேகர் பாபுவால் லீக் செய்யப்படுகிறதா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. திமுகக்குள்ள ஒரு ஒரு மாவட்டத்திலையும் செந்தில் பாலாஜி என்ன நினைக்கிறார், ஐ மீன் நேரு வந்து என்னை பற்றி போட்டு கொடுத்தது செந்தில் பாலாஜின்னு நினைக்கிறார். ஏன்னா என்னை மாட்டி விட்டாங்க. இப்போ நேரு வீட்டில் போய் போன ரெய்டில் நேரு அவருடைய கம்பெனியில் போனதில் அவருடைய துறையான தமிழக வாட்டர் சர்வீஸ் அண்ட் ட்ரைனேஜ் போர்டில் அவ்வளோ ஒரு அக்கிரம. modi அரசு ஹர்கர்கா ஜல்னு சொல்லி ஜல்ஜீவன் திட்டத்தில் அறுபதாயிரம் கோடி ஒதுக்குனதில் பைப் லைனே போடாமல் வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டம் போட்டதாக ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. இவர் என்னது கொடுமையான ஆட்சிக்கு பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சிங்கிற. சார், கிருஷ்ணகிரியில அந்த போலி என்சிசி கேம்ப்ல இரண்டு மாணவிகள் வன்கொடுமை செய்யப்பட்டவர்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாயும் மீத மாணவிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுங்கள்னு ஹைகோர்ட் சொல்லிச்சு. அடுத்த மாசம் இவங்க கொடுக்குறப்ப நாங்கள் ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சம் ரூபாய் நஷ்டஈடு. அப்ப எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டார்கள்? இது நடந்தது ஆகஸ்ட் மாசம். இன்னைக்கு நம்ம இருக்கிறது மே மாதம். ஒன்பது மாசம் கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. சார், நீதிமன்றங்கள் தினம்தோறும் இந்த அரசிற்கு குட்டு மேல குட்டு வச்சிட்டு இருக்கு. இப்போ மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் மீடியாவை வச்சு மேனிப்புலேட் பண்ணலான்னு நினைச்சா நடக்காது. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மீண்டும் மக்கள் வாய்ப்பு தருவார்கள். இல்லைன்னா திமுக ரெக்கார்டை என்றைக்குமே இரண்டாவது முறை வெற்றி பெற்றதில்லை என்பதை மீண்டும் ஸ்டாலின் நிரூபித்தார்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து இப்போ நடந்திருக்கிறது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில. இதுல வந்து பாத்தீங்கன்னா நாடு போட்டும் நாலாண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு அப்படின்னு சொல்லி இந்த தலைப்புல தமிழகம் முழுவதும் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
சார். அங்கே பயங்கர பிரச்சனை இருக்குது. அதாவது திமுக மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், உதாரணமாக எக்மோர் தொகுதியை சேகர் பாபு தன்னுடைய ஒரு ஆளுக்காக பார்த்துட்டு இருக்கார். மேயர் பிரியா அவர்கள் திருவிக நகரை நோக்கி வைத்துக்கொண்டு தாயகம் கவிக்கு பதிலாக தான் நிற்கணும்னு சொல்லிட்டு பல விஷயங்களை செய்கிறார். உடனே இப்போ கடந்த நான்கு நாட்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் வெளியில் வந்திருக்கு. சென்னை கார்பரேஷனில் நீங்கள் வெளியே வெளியில் போனீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங்க்கு அஞ்சு ரூபா வாங்குறாங்களா? காராக இருந்தால் இருபது ரூபா வாங்குறாங்க. அரை மணி நேரத்துக்கு, ஒரு மணி நேரத்துக்கு நாற்பது ரூபா. அது கூட நீங்கள் விட்ட இடம் தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தொண்ணூறுரூவா கூட வாங்குறாங்க கார் பார்க்கிங்க்கு. ஆனால் இந்த கார் பார்க்கிங்கை இன்னைக்கு நடத்துவதற்கு எந்த ஒரு நிறுவனத்திற்கும் சென்னை கார்பரேஷன் அனுமதியே கொடுக்கவில்லை. இது முழு லூட் அப்படின்னு ஒரு ஐந்து நாட்கள் முன்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு பத்திரிகையை வெளியிட்டது. ஒரு மூணு நாள் கழித்து திரு செந்த நம்ம சேகர் பாபு அவர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி, என்னங்க இந்த மாதிரிலாம் செய்தி போட்டிருக்கீங்க, விசாரிக்கக்கூடாது. இல்லைங்க நாங்கள் விசாரிச்சுட்டு தான் போட்டோம்னு. சரி நான் க கமிஷனரை வச்சு பதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கமிஷனர் என்ன சொல்லியிருக்கார், நாங்கள் சென்ற மே மாதம் வரை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்திருந்தோம், அவர்கள் சரியாக வசூல் செய்யவில்லை என்று முன்னாள் இராணுவ ஓய்வு பெற்றவர்கள் அசோசியேஷன் சார்பாக டெக்ஸ்கோ என்ற நிறுவனத்திற்கு ஆறு மாதம் கான்ட்ராக்ட் கொடுத்தோம் போன மே இருபத்தி நாலில். அதுவும் நவம்பரோடு முடிஞ்சிச்சு. அவர்களும் எங்களுக்கு வர நான் எங்களுடைய எதிர்பார்ப்பு தமிழ் சென்னையில் மட்டும் பன்னெண்டாயிரம் இடத்துல பார்க்கிங்கை விட்டு சம்பாதிக்கிறதுக்கு வழி இருக்கும். டூ வீலருக்கு அஞ்சு ரூபா, பட் காருக்கு இருபது ரூபா என்று போட்டால் எங்கள் கணக்கில் தினமும் பதினோரு லட்சம் ரூபாய் கார்பரேஷனுக்கு வருமானம் வரக்கூடும். முன்பு இருந்த கம்பெனியும் ஒரு லட்சம் ரூபாய் தான் வசூலித்ததாக எங்களுக்கு கடுத்தது. அதில் எழுபது பர்சன்ட் கார்பரேஷனுக்கு, முப்பது பர்சன்ட் கம்பெனிக்கு அவங்க ஆளை போட்டு வசூல் செஞ்சு கொடுக்கறது. அவங்க சரியா அதோட அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தப்ப ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி மொத்தமும் அந்த சாஃப்ட்வேர் மூலமாக தான் வாங்கணும்னு சொன்னால் அவங்க அந்த சாஃப்ட்வேரே தயாரிக்கலை. இதையெல்லாம் காரணம் காட்டி அவங்கள அனுப்பிச்சிட்டு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. டெக்ஸ்கோ என்ற இது அரசு நிறுவனம் கிடையாது, அரசு சார் இதுதான். இவங்களுக்கு என்ன மெயினான வேலைன்னு சொன்னால் இவர்கள் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை வேலை செஞ்சு இதை வாங்கணும். ஆனால் எங்கே நீங்கள் போய் நின்னாலும் அங்கே யாரும் ஓய்வு பெற்றவர்கள் இல்லை. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கமிஷனர் குமரகுருபரன் என்பவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி, இல்லை சார் நாங்கள் இது அரசு சார் நிறுவனம் என்பதால் அவர்களையே வசூல் செய்ய இத்த வாய்மொழியாக உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு பதினோரு லட்சமும் வேணாம், ஒரு லட்சமும் நடு வேணாம், நடுவில் அஞ்சு லட்சம் பதினொன்று சொன்னால் தான் இவங்க கொண்டு வருவாங்கன்னு அதிகமாக சொன்னோம். அஞ்சு லட்ச ரூபா ஒரு நாள் வசூலாகிற இடத்துல வாய்மொழி உத்தரவில் ஒரு அரசாங்க நிறுவனம் செய்ய முடியுமா? அது நவம்பர் மாதத்துலேருந்து இப்போ மே மாதம் வந்தாச்சு. இப்போ ஆறு மாதங்களாக அவங்க எந்த உத்தரவு டெண்டரும் இல்லாமல் அவங்களுக்கு வாய்மொழியில் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. திருப்பி நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் இன்றைக்கு போய் செக் பண்ணி வீடியோ எடுத்தால் இன்னைக்கு அப்போ நாங்கள் அந்த உத்தரவில் இன்னொன்னையும் சொல்லியிருக்கோம், யாரும் கேஷாக வாங்கக்கூடாது, எல்லோரும் ஜிபேல தான் வாங்கணும், ஜி நேரடியாக ஜிசிசி அக்கௌண்ட் க கார்ப சென்னை கார்ப கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கு தான் வரணும்னு. ஆனால் நேற்றுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மீண்டும் இங்கே கேஷ் வாங்கப்படுகிறதுன்றாங்க. ஸோ இப்போ ஒரு நாளைக்கு பதினோரு லட்ச ரூபான்னு கணக்கு போட்டால் மாதத்துக்கு இருபத்தஞ்சு நாள் வச்சுக்கோங்க. சண்டே சாட்டர்டே குறைஞ்சால் கூட சண்டே பீச்சில் மாத்திரம் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் வருமா பீச்சில் மட்டும். ஐ மீன் இந்த மெரினா பீச்சில் அஞ்சு லட்சமும் பெசன்ட் நகரில் ஏழு லட்சம் வரும்னு அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா சண்டேல என்ன சொல்ல போனால் சண்டே அதிகமாக வரும்ன்றாங்க. ஸோ இருபத்தஞ்சு நாள்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சு கோடி, வருஷத்துக்கு அப்போ ஐ மீன் ரெண்டரை கோடி, வருஷத்துக்கு முப்பது கோடி வெறும் இதில் வரணும். ஆனால் வருவது வெறும் பத்து லட்சம் ரூபாய். ஸோ இதில் மிகப்பெரிய ஊழல். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கக்கூஸ் ஊழல். அதாவது ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு இதற்கு முன்னால் கொடுத்த த செலவு மூன்று ரூபா நாற்பது பைசா ஒரு நாளைக்கு. இப்போ முந்நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா கொடுத்து ஒரு கம்பெனிக்கு நானூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனி ஒழுங்காக வச்சுருக்கான்னு பார்த்தா யார் வராங்க, கிரிமினல் எலிமெண்ட்ஸ் வராங்களான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சம் இந்த சிசிடிவி மெயின்டெனன்ஸ் தான். பில்டிங் கட்டுறதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஒரு கம்மோட மெயின்டெனன்ஸுக்கு முந்நூற்றம்பது ரூபான்னு கொடுத்து நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்திருக்கு. இதை பற்றி வந்த உடனே ஹைகோர்ட்டில் இவங்க கார்பரேஷன் சார்பாக அந்த நிறுவனத்திற்கு நாங்கள் டெர்மினேஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டோன்றாங்க. இது வந்த இரண்டு நாள் கழிச்சுட்டு இன்னொரு டெண்டர் மேலும் இந்த பக்கம், அது வந்து வடசென்னையில் அந்த பகுதி, இது வந்து நாங்கள் பீச் போன்ற பகுதிகளுக்கு மேலும் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட்ன்றாங்க. ஸோ அப்போ இந்த கார்பரேஷன் உள்ளுக்குள்ள கார்பரேஷன் நஷ்டத்தில் எங்குது, கடனுக்கு போயிட்டுருக்கு. இதுக்குள்ளே இவ்வளோ ஊழல். இதெல்லாமே சேகர் பாபு பிரியாவிற்கு நடக்க இடையில் நடக்கும் திரைக்கு பின்னால் சண்டை வெளியே வருகிறதா? ஏன்னா மேயர் பிரியா அவர்கள் தனியாக போய் udhayanidhi stalin சந்தித்து தன்னுடைய காயின் காய்களை நகர்த்து தொடர்ந்திருக்கார். அதனால இது இந்த விஷயங்கள் எல்லாம் திரு சேகர் பாபுவால் லீக் செய்யப்படுகிறதா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி மெட்ராஸ் கார்பரேஷன் க இந்த ஊழல், அதுக்கு பேர் என்ன, இது கக்கூஸ் அந்த இது இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மத்திய modi அரசின் திட்டத்தின் கீழ் சப்சிடியோடு அந்த மிஷின்கள் அந்த வண்டிகள் கொடுக்கறது. அது எல்லா மிஷின்களையுமே யார், நம்ம காங்கிரஸ் தலைவர் அவர் தனியாக எடுத்துக்கிட்டு அதை பற்றி வெளியிட்ட ஒரு ஊடகவியலாளர் வீட்டில் அராஜகம் நடந்தது. ஸோ இங்கே வந்து திமுகக்குள்ள ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் செந்தில் பாலாஜி என்ன நினைக்கிறார், ஐ மீன் நேரு வந்து என்னை பற்றி போட்டு கொடுத்தது செந்தில் பாலாஜின்னு நினைக்கிறார். ஏன்னா என்னை மாட்டி விட்டாங்க. இப்போ நேரு வீட்டில் போய் போன ரெய்டில் நேரு அவருடைய கம்பெனியில் போனதில் அவர் உடைய துறையான தமிழக வாட்டர் சர்வீஸ் அண்ட் ட்ரைனேஜ் போர்டில் அவ்வளோ ஒரு அக்கிரம. modi அரசு ஹர்கர்கா ஜல்னு சொல்லி ஜல்ஜீவன் திட்டத்தில் அறுபதாயிரம் கோடி ஒதுக்குனதில் பைப் லைனே போடாமல் வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டம் போட்டதாக ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஒரு இன்ஜினியரும் அவங்க கையில் ஒரு ஒரு முனிசிபாலிட்டிலையும் நூறு இரநூறு கோடின்னு ஊழல் நடக்குதுங்கிறதுனால அந்த போஸ்டிங்க்கு டிசைட் பண்ணது திரு நேருவுடைய தம்பி ரவிச்சந்திரன் ஈடியுடைய இஎஸ்ஐஆர்லேயே இருக்குது. ஸோ இப்போ தன்னை காட்டி கொடுத்தது அவர் தான், செந்தில் பாலாஜி டீம் தான் நம்ம டெல்லியில் காட்டி கொடுத்தது அப்படின்னு நேரு நம்புறாரு. இப்போ அதே மாதிரி பொன்முடியை வந்து பொன்முடியை யார் காட்டி கொடுத்தாங்கன்னு தெரியாது. பொன்முடி தான் இப்போ வந்து உங்களுக்கு போன வாரம் கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு திமுக இளைஞரணி கூட்டத்தில் பியர் பாட்டில் சர்வ் பண்ணப்பட்டது அப்படிங்கிற வீடியோவை பொன்முடி குரூப் தான் லீக் பண்ணுச்சு அப்படின்னு உழுது. ஸோ அங்கே மிகப்பெரிய பனிப்போர் திமுக மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்குள்ள நடக்குது. ஸோ இதை மறைக்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்க. இது என்ன நான் பார்ப்போற்றும் ப நல்லாட்சியா? தயவு செய்து இபி பில்லை மாத்திரம் பாருங்க. இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இபி பில் ஒரு ஐநூறுலேருந்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ஒரு டூ பெட்ரூம் வீடு என்னுடைய வீட்டுக்கெல்லாம் எட்நூறுரூவா ஆச்சு. இப்போ மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது. பால் விலை பச்சை ப பச்சை பாக்கெட்லாம் முன்னாடி இருந்து பதினெட்டு ரூபா இருந்தது, இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. ஒரு ஒரு நாளும் நீங்கள் எது எதுக்கு தினசரி செலவு செய்கிற ஒன்று ஒன்றையும் விலை ஏற்றிருக்காங்க. அதனால வந்து மக்கள், அது தவிர லா அண்ட் ஆர்டர் சொல்லவே வேண்டாம். அண்ணா பல்கலைக்கழகம்னா சார் வேற ஒன்று. நேற்றுக்கு இவர் என்னது கொடுமையான ஆட்சிக்கு பொள்ளாச்சியை, பொல்லாத ஆட்சிக்கு பொல்லா பொல்லா பொள்ளாச்சியே சாட்சிங்கிற சார். கிருஷ்ணகிரியில் அந்த போலி என்சிசி கேம்பில் இரண்டு மாணவிகள் வன்கொடுமை செய்யப்பட்டவர்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாயும் மீத மாணவிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுங்கள்னு ம மா ஹைகோர்ட்டு சொல்லிச்சு. அடுத்த மாதம் இவங்க கொடுக்குறப்ப நாங்கள் ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சம் ரூபாய் நஷ்டஈடு. அப்போ எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டார்கள்? இது நடந்தது ஆகஸ்ட் மாதம். இன்னைக்கு நம்ம இருக்கிறது மே மாதம். ஒன்பது மாதம் கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை, ஐ மீன் சார்ஜ் ஷீட் போடலை சார். எ எதுக்கு நாலு ப குறைஞ்சபட்சம் நாலோ ஐந்து பள்ளிகளில் ஒரு நூற்றுக்கணக்கான மாணவிகள் பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு சார். இப்போ இப்போ பொள்ளாச்சியில் நடந்தது தனியார் பள்ளிக்கு படிக்க போன மாணவி என்சிசி படித்தா தனக்கு க அடுத்த ப்ரமோஷனுக்கெல்லாம் இல்லை மெரிட்டு கிடைக்கும், எக்ஸ்ட்ரா மார்க் கிடைக்கும்னு சேர்ந்தா க பள்ளிக்குள்ளே இது நடந்ததுன்னா இதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியில் ஒரு இந்த சைல்டு ப குழந்தைகள் காப்பகம் இந்த மூணு வயசு ப்ளே ஸ்கூலில் ஒரு குழந்தை செத்து போச்சுன்னு அந்த ஸ்கூலை மூடியிருக்காங்க. இதே விக்கிரவாண்டியில் ஒரு ஸ்கூலில் சென்ட் மேரிஸ் பள்ளியில் நடந்ததுக்கு ஒன்றும் நடக்கலை. இதில் திருநெல்வேலியில் சிஎஸ்ஐ ஸ்கூல் ஒன்றில் மூணு மாணவர்கள் டாய்லெட் செவிறு விழுந்து இறந்து போனார்கள். அந்த பள்ளியெல்லாம் ஒன்றும் பண்ணல. ஸோ யாருடைய நிர்வாகம் என்னன்னு போகுது சார். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க சார். ஒரு டாஸ்மாக் யூனியன் நேற்றுக்கு பேட்டி, டாஸ்மாக்கில் ஊழியர்கள் பேரில் எதுவுமே பண்ணாமல் வெறும் ஒரு கையெழுத்து போய் மிரட்டி கையெழுத்து வாங்கி ஒரு ஒரு இன்டர்னல் சார்ஜ் ஷீட் கொடுத்து அவங்கள வேலையிலேருந்து நீக்கிறதுக்கு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். அந்த சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லி இரண்டு நாட்கள் முன்னாடி தீர்ப்பு வந்திருக்கு. இதை பற்றி நீதிபதி சந்துரு ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, டாஸ்மாக் என்று உருவாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி மூணு நாலில் ஜெயலலிதா ஆட்சியின் போது. அதில் இருபத்தைந்தாயிரம் ஒர்க்கர்கள் போட்டு யாருக்குமே எல்லாமே கவர்மெண்ட் ஊழியர்கள். ஆனால் கவர்மெண்ட் ஊழியர்னு போடாமல் மாத சம்பளத்தில் கன்சாலிடேட் பேல ஏழாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாயில் வச்சுருக்காங்க. இவர்களுக்கு லீவு கிடையாது, எந்த ஒரு அரசு ஊழியருக்கு கிடையாது. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த யூனியன் போய் ஒரு கேஸில் ஜெயிக்கிறாங்க, எங்களுக்கு மே தின லீவு கொடுக்கணும்னு. கரெக்டாக முப்பதாம் தேதி நாலு மணிக்கு கருணாநிதி ஆட்சி போய் இது இதுக்கு கீழே வராதுன்னு ஸ்டே வாங்குறாங்க. அதை சுட்டி காட்டி அர ஊழியர்கள், அரசு ஊழியர்களுக்கு டாஸ்மாக் என்பது ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கும் அந்த ஊழியர்கள் மேலு இப்படி நடக்கிறதுனார். செந்தில் பாலாஜி சட்டசபையில் என்ன சொல்லியிருக்கார், நீங்கள் பத்து ரூபா பத்து ரூபான்னு பேசுறீங்க, போன ஆட்சியில் டாஸ்மாக் ஊழியர்கள் மீது நடவடிக்கை பதினஞ்சாயிரம் பேர்ல மேலே, இப்போ பதினஞ்சாயிரம் பேர்ல எங்க எஃப்ஐஆர் போடல? அவர்கள் ச அவங்க ச ஊழிய அரசு ஊழியம் செய்யறப்ப அவங்க சட்டப்படி நடந்துக்காம விதியை மீறி வாங்கியிருக்காங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் போடாமல் எதுக்கு இன்டர்னல் டிசிப்ளின் பண்ணுறீங்க? இப்போ அதுக்கு இப்போ ஸ்டே வந்திருக்கு சார். நீதிமன்றங்கள் தினம்தோறும் இந்த அரசிற்கு குட்டு மேலே குட்டு வச்சிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு நீங்கள் அண்ணா அறிவாலயத்தில் ஒரு மீட்டிங்னு சொன்னீங்க, இன்னொரு மீட்டிங் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா தினமணியில் இரண்டு பக்க விளம்பரம், மாநில சுயாட்சி வென்ற மா மா தலைவனேன்னு சொல்லிட்டு என்னமோ ப தனியார் பல்கலைக்கழக வேந்தர்கள் மாநாடுன்னு போட்டிருக்காங்க சார். அந்த இப்போ டாஸ்மாக் வழக்கில் நம்ம சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்சு என்ன சொல்லிட்டாங்க, இங்கே சுயாட்சிலாம் கிடையாது, இது ஃபெடரல் அமைப்பு இல்லை, இது குவாசி ஃபெடரல் அமைப்பு. ஸோ நீங்கள் சொல்கிற அத்தனையும் அந்த ஒரு தீர்ப்பே அடிச்சிச்சு. அவங்க இது ப எந்த இதுவும் இப்போ இடி ரெய்டும் பண்ணலாம், தவறு இல்லை. வீடு பற்றி எரியிறப்போ காப்பாற்றணும். ஊழல் என்பது ம தமிழகத்தின் மக்களின் பணத்தை, வரி பணத்தை, சொத்துக்களை ஊழலால் கரையான் அரிச்சிட்டு இருக்கிறப்ப அதையே நீங்கள் தடுக்கிறீங்க, நீங்களா வரவேற்றிருக்கணும். இது குவாசி ஃபெடரல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க மக்கள்கிட்ட மடைமாற்றத்துக்கு மீ மீடியா கிட்ட இருக்குன்னு சார். இந்த கடந்த இருபது நாட்களில் வந்துள்ள தீர்ப்புகள், இரண்டு அமைச்சர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க, இரு ஐந்து அமைச்சர்கள் பேர் சொத்து குவிப்பு வழக்கு ரெஸ்டோர் ஆயிருக்கு. இதையெல்லாம் மடைமாற்றி இந்த மாதிரி மீட்டிங் போட்டால் மக்கள் யாருமே வரதில்லைன்னு தெரியும், வர்றவங்களுக்கு காசு கொடுக்குற இரநூறுவா கொடுத்து வர வைக்கிறாங்கன்னு தெரியும். பஸ்களை அரசு பஸ்களை கோயம்புத்தூரில் திரு udhayanidhi stalin அவர்கள் மீட்டிங்க்கு அரசு பஸ்களை வைத்து ஓட்டி மக்களை கூட்டிகிட்டு வந்து திருப்பி கொண்டு போனாங்கிற வீடியோ பாலிமர் போன்ற தொலைக்காட்சியில் வந்துருச்சு. ஸோ மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் மீடியாவை வச்சு மேனிப்புலேட் பண்ணலான்னு நினச்சா நடக்காது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மீண்டும் மக்கள் வாய்ப்பு தருவார்கள். இல்லைன்னா திமுக ரெக்கார்டை என்றைக்குமே இரண்டாவது முறை வெற்றி பெற்றதில்லை என்பதை மீண்டும் ஸ்டாலின் நிரூபிப்பார்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.